Welcome to Kutty Vlog two. இன்றைக்கி வந்து என்னுடைய பரபரப்பான Monday evening to night routine தான் பார்க்க போகிறீங்க. ஸோ ஹஸ்பண்ட் வந்து ஈவினிங் கொஞ்சம் வெளியே போயிருந்தாங்க. வரப்போ வந்து க்ராசரிஸில் எல்லாம் அரிசி, அப்புறம் கடலைப்பருப்பு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம். ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து ரீஃபில் பண்ணியாச்சு. நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வீடு ஷிஃப்ட் பண்ணுறப்ப ஒரு ரெண்டு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா பட்ஜெட்டில் அங்கங்கே துண்டு விழுகும். இந்த ஐட்டம் இருக்காது, அந்த ஐட்டம் இருக்காதுன்னு ரிப்பீட்டடாக வாங்க வேண்டியதாக இருக்கும். அப்படி தான் என் ஹஸ்பண்டை ரெண்டு மாதமாக அலக்கழிச்சிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஜூன் மந்த் டுவெண்ட்டிக்கு மேலே தான் நாங்கள் வந்தோம். ஸோ அப்போ வந்து ஒரு டென் டேஸ் க்ராசரிஸ்ட்டு சொல்லிட்டு அந்த மந்த்துக்கு வாங்கியாச்சு. இப்போ ஜூலை ஆயிடுச்சுங்க, இந்த மந்த்துக்கு வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு டேட் வந்து டுவெண்ட்டி டூ ஆயிடுச்சு. பட் இன்னுமே க்ராசரிஸ் அப்பப்போ வாங்கிக்கிட்டே தான் இருக்கேன். இன்னும் ரெகுலரைஸ் ஆகலை. நெக்ஸ்ட் மந்த் ப்ராப்பராக லிஸ்ட்டு போட்டு க்ராசரிஸ் வாங்கணுன்ட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ மேரேஜ் ஆனதுக்கப்புறம் லைஃப் வந்து என்ன தான் ரொம்ப டைட்டாக போனாலும் கண்டிப்பாக சேவிங்ஸ்னு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் ஒதுக்கி வச்சே தான் ஆகணும். நாங்கள் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் பிஃபோர் ஆர்டி போட்டிருந்தோம், ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் எடுத்து நம்ம சேவ் பண்ணலான்ட்டு. பட் எதிர்பாராத ஒரு செலவு வந்துச்சு. ஸோ அதுக்கு நாங்கள் செலவு பண்ணிட்டோம். ஸோ மறுபடியும் இப்போ நாங்கள் ஆர்டி போட்டுக்கோம், ரெண்டு பசங்களுக்கும் எஜுகேஷனுக்கு ஆகுமேன்ட்டு. ஸோ நீங்கள் வந்து உங்கள் குட்டீஸ்க்கோ இல்லை உங்களுக்கு எந்த மாதிரியான சேவிங்ஸ்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நீங்கள் சேவ் பண்ணாட்டி அட்லீஸ்ட் மினிமம் உண்டியல் சேமிப்பாச்சும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது ஒரு சின்ன அட்வைஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எப்பயுமே சப்பாத்திக்கு நார்மலான சைட் டிஷ் நம்ம ரெடி பண்ணுவோம்ல, அப்படி இல்லாமல் இப்போ நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு குக்கரில் வந்து உருளைக்கிழங்கு தோல் நீக்கி ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கேரட், கொஞ்சமாக தக்காளி, கொஞ்சமாக பெரிய வெங்காயம், கொஞ்சமாக வந்து பச்சை பட்டாணி, இது கூடவே கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள், உப்பு, தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஸோ இது ப்ரெஷர் அடங்குறதுக்குள்ளே மஹீனுக்கு பிடிச்ச இட்லி உப்புமா ரெடி பண்ணியிருந்தேன். மார்னிங் மிஞ்சின இட்லி வச்சு. ஸோ இப்போ இந்த வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கணும். தாளிப்புக்காக ஒரு கடாயில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கூடவே கொஞ்சமாக பட்டரும் சேர்த்துக்கோங்க. இது கூட பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம், பொடியாக நறுக்கின கேப்சிகம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. சாட் மசாலா சேர்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஒருவேளை உங்கள்கிட்ட சாட் மசாலா இல்லாட்டி லெமன் ஜூஸாக சேர்த்துக்கலாம் ஃபைனலாக. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மேஷ் பண்ணி எடுத்த வெஜிடபிள்ஸ் சேர்த்து கொஞ்சமாக குக் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு மேஷர் வச்சு மறுபடியும் அங்கங்கே மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இது பாவ் பஜ்ஜி மசாலாக்கு அந்த மசாலா கொடுப்பாங்க பாருங்கள், அது வந்து சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த பண்ணை விட சப்பாத்திக்கு தான் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டான ஃப்ளஃபியான சப்பாத்தியோட இந்த சைட் டிஷ் வச்சு திருப்தியாக டின்னரை சாப்பிட்டு முடித்தோம். ஸோ கண்டிப்பாக இன்னொரு மினி vlogல மீட் பண்ணலாம். Until then, bye bye and take care.